நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சின்ன video தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா கூட உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு இந்த video வந்து ரெக்கமெண்டேஷன் போகிறக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய கன்று தாங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்றுங்க. ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. தற்போதைக்கு வந்து சினையூசி போட்டு ஒரு மாதம் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்குதுங்க. இளம் கறவையில் ஒரு நாளைக்கு வந்து ஏழு ப்ளஸ் ஆறு கறவை கொடுத்துருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து காலையில் ஒரு மூணு மூன்று லிட்டருமே சாயந்தரம் ஒரு ரெண்டு லிட்டருமே பால் கறவை வந்து கொடுத்துட்டுருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மாட்டோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்கிறதுமே மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து சினையூசி போட்டு ஒரு மாதம் வந்து நிறைவாயிருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் அன்பில் கிராமங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா மாடு கன்று இரண்டும் சேர்ந்து நாற்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. கன்று வந்து ஆறு மாதங்கள் ஆயிருக்குதுங்க. நல்ல வளர்ச்சியாக இருக்குதுங்க. இன்னொரு ஆறுலேருந்து ஒரு எட்டு மாதம் வந்து நல்ல முறையாக பராமரித்தா கன்றுக்கும் கூட சென்னை ஊசி போட்டுக்கலாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.